விழுப்புரத்தில் தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றபோது கொடூரர் கையில் சிக்காமல் தன்னுடைய மானம் காக்க தப்பித்து ஓடிய போது சாலையில் வந்த கார் மோதி இளம்பெண் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை மாதவரம் திருமலை நகரைச் சேர்ந்தவர்தான் ரமேஷ், வயது இருபத்தி ஒன்று. கேரளா மாநிலம் திருச்சூரை சேர்ந்தவர்தான் பவித்ரா, வயது இருபது. இவர் சென்னையில் உறவினர் வீட்டில் தங்கி துணிக்கடை ஒன்றில் வேலை பார்த்து வந்துள்ளார். இவர்கள் இருவருமே கடந்த இருபத்தி மூணாம் தேதி இரவு திருவண்ணாமலை செல்ல சென்னையிலிருந்து பைக்கில் வந்து கொண்டிருந்தனர். திண்டிவனம் அருகே கோனேரிக்குப்பம் என்ற இடத்திற்கு இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை வந்தபோது பின்னால் பைக்கில் வந்த இருவர் ரமேஷ் மற்றும் பவித்ராவிடம் வழிப்பறி செய்துவிட்டு முன்னோக்கி சென்று சற்று தூரத்தில் அவர்கள் வருவ வரும் வரை காத்திருந்துள்ளனர். அப்போது அந்த வழியே கடந்த ரமேஷை தாக்கிவிட்டு பவித்ராவை தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்யவும் முயன்றுள்ளனர். அப்போது பவித்ரா தப்பி தேசிய நெடுஞ்சாலையில் ஓடி வந்துள்ளார். அப்போது திடீரென சென்னை நோக்கி சென்ற கார் ஒன்று அவர் மீது மோதியுள்ளது. இதில் காரில் இருந்த கொடிக்கம்பம் பவித்ராவின் முகத்தில் கிழித்ததில் சம்பவ இடத்திலேயே அவர் துடிதுடித்து உயிரிழந்தார். இது குறித்து ரமேஷ் கொடுத்த புகாரின் பேரில் ஓலக்கூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கண்காணித்து விபத்தை ஏற்படுத்திய சென்னை முடிச்சூரை சேர்ந்த பாஸ்கர் என்பவரை பிடித்து விசாரணை நடத்தி அவருடைய காரையும் பறிமுதல் செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இருபத்தைந்தாம் தேதி மாலை பிரேத பரிசோதனைக்கு பின்பு இளம்பெண்ணான பவித்ராவின் உடலானது அவர்களுடைய உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. மேலும் இந்த சம்பவத்தில் பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற நெல்லை மாவட்டம் கொல்லியங்குளம் பகுதியை சேர்ந்த உதயகுமார், வயது முப்பத்தைந்து, பணக்குடியை சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் ஆகியோரை தனிப்படை போலீசார் பிடித்து விசாரணையும் மேற்கொண்டனர். சம்பவத்தின் போது பவித்ராவிலிருந்து பறித்த செல்போனை விக்கிரவாண்டி அருகே கம்பியாம்பூரில் ஏரிக்கரையில் உள்ள புதர் ஒன்றில் மறைத்து வைத்திருப்பதாக உதயபிரகாஷ் தெரிவித்துள்ளார். பின்னர் அவரை நேற்று ஓலக்கூர் உதவி ஆய்வாளரான மகாலிங்கம், சிறப்பு காவல் உதவி ஆய்வாளரான ஐயப்பன் தலைமையிலான காவல் தலைமை காவலரான தீபக் குமார் ஆகியோர் அந்த பகுதிக்கு அவனை அழைத்துச் சென்றுள்ளனர். புதரில் மறைத்து வைத்திருந்த செல்போனை காட்டிக் கொண்டிருந்த போதே அதனுடன் அவர் சேர்த்து பதுக்கி வைத்திருந்த கத்தியை எடுத்து சிறப்பு காவல் உதவி ஆய்வாளரான ஐயப்பன் மற்றும் தலைமை காவலரான தீபக்குமார் ஆகியோரின் வலது வலது கையை உதயகுமார் வெட்டியுள்ளார். இதை கண்ட மற்றொரு உதவி ஆய்வாளரான மகாலிங்கம் துப்பாக்கியால் வானத்தை நோக்கி சுட்டு அவனை எச்சரித்துள்ளார். ஆனால் உதயபிரகாஷோ தப்பியோட முயற்சிக்க அவரை முழங்காலுக்கு கீழே சுட்டு பிடித்து கைதும் செய்துள்ளனர். இதையடுத்து உதயபிரகாஷ் மற்றும் காயமடைந்த போலீசார் ஆகியோர் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். காயமடைந்த போலீசாரிடம் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான தீபக் நேரில் சென்று நலம் விசாரித்து நடந்த சம்பவம் குறித்தும் கேட்டறிந்தார்.
அஹ், சு- சுட்டு பிடிக்கப்பட்ட உதயகுமார் மீது நெல்லை மாவட்டம் அஹ், தாராபுரம் காவல் நிலையத்தில் கொலை வழக்கு ஒன்றும் வழிப்பறி வழக்கு ஒன்றும் நிலுவையிலும் உள்ளது. அவருடன் கைது செய்யப்பட்ட பதினேழு வயதுடைய சிறுவன் வழிப்பறி வழக்கு ஒன்றில் கைது செய்யப்பட்டு நெல்லை நீதிமன்றத்திற்கு கொண்டு வரும்போதுதான் அதே நாளில் தன் மீதுள்ள வழக்குக்காக நீதிமன்றத்திற்கு வந்த இந்த உதயபிரகாசுடன் அவருக்கு அறிமுகமாகி உள்ளது. பின்னர் இருவரும் நண்பர்களாகி உள்ளனர். அதன் பிறகு இருவரும் சேர்ந்து பல வழிப்பறி சம்பவங்களிலும் ஈடுபட்டு வந்துள்ளனர். இந்த செயலில் ஈடுபட்டுள்ளனர் என்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.